நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். இப்போ செங்கோட்டையன் அவர்களை அதிமுக கட்சியிலிருந்து எடப்பாடி அவர்கள் நீக்கியிருக்கிறாரு. அதற்கு எதிர்வினையாக அவர் பேட்டி வழங்கினார். அதில் வந்து துரோகம்னா நோபல் பரிசு கொடுக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
ஏதேனும் இது வந்து இது வந்து உதாரணம் வேறு நான் கொடுக்கணுமா? என்னத்தை சொல்லணும்? ஏற்றி விட்ட சசிகலாவை என்ன பண்ணாருன்னு தெரியாது அவர் உங்களுக்கு.
ம் ம்
பன்னீர்செல்வம் ஒரு யோக்கியமான மனுஷன் ப்ரூவ் பண்ணாருங்க. தேர்ந்தெடுத்த உடனே அவர் ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போயிட்டார்.
ம் ம் ம்
நாணயமானவன். நீ என்ன பண்ண? அமித்ஷா கிட்ட காட்டி கொடுத்த காட்டி கொடுத்த அந்த அம்மாவை வந்து ஜெயிலில் தள்ளினேன். ஜெயிலில் தள்ளிட்டு அப்படியே உக்காந்துட்டேன். அவ அவ செங்கோட்டையன் சொன்னதில் என்ன தப்பு? அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். உன்னை உன்னை யாருக்காவது தெரியுமா? அதுக்கு முன்னாடி எங்கள் ஊர் தான் அவர், சேலம் தான் அவர்.
ஆனால் இவ்வளோ வருஷ பாரம்பரியம் இருக்கு, கட்சியில் இருந்த பாரம்பரியம், அமைச்சராக இருந்தவர்.
அது எங்களுக்கே தெரியாதுங்க அப்படி ஒரு தலைமை இருக்குது. ஏன் அதான் இதான் எங்களுக்கே தெரியாதுங்க அப்படி ஒரு ஆளை.
ம்
சேலம்னு எடுத்தாவே பொன்னையன், செம்மலை, சேலம் கண்ணன், ராஜாராம், இவங்க தான் சே சேலத்தில் அண்ணா திமுகங்கிறவங்க. பழனிசாமின்னு ஒருத்தர் ப எங்கள் ஊர்லேருந்து பதினஞ்சாவது மைலுங்க எடப்பாடி. இப்படி ஒரு ஆள் எம்எல்ஏ இருந்திருக்கா, எம்பியாக இருந்திருக்கா, தெரியவே தெரியாது எங்களுக்கு. ஆனால் ஒரு சாதனை என்ன பண்ணியிருக்காருன்னா, வன்னியர் பூமி, வன்னியர் பூமியில் வன்னியர் இல்லாத இவர் ஜெயிச்சார்.
ம் ம்
அப்போ தான் ஜெயலலிதாவுக்கு தெரிஞ்சது தமிழ்நாடு சேலம் வந்து வன்னியர் பூமி இல்லைங்கிறது. அப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது. ஆனால் வன்னியருடைய ஆதிக்கம் பெருசாக இருக்கிறதுங்கிறத ப்ரூவ் பண்ணவர் வந்து செம்மலை. உங்களுக்கு இன்றைக்கி கேட்காம சொல்கிறேன், செம்மலை எவ்வளோ சக்தி வாய்ந்தவர்னா, எம்ஜிஆர் அவருக்கு சீட்டு கொடுக்கல எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு. எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தபோது அவர் சீட்டு கொடுக்கல. சுயேச்சா நின்ட்டார்.
ஓ
ஓமலூரில் சுயேச்சா நின்ட்டார். அஃபிஷியலுக்கு அது அதிகாரப்பூர்வமான க வேட்பாளர், அதிமுக வேட்பாளரை விட பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஓட்டுக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு நேராக சென்னை வந்தார். எம்ஜிஆர்கிட்ட போனார். நீங்கள் அடித்து உதச்சி தோர்த்தனாலும் நீங்கள் தான் என் தலைவன் சொல்லிட்டு காலில் விழுந்தார். கட்சியில் சேர்த்துக்கிட்டார்.
ம் ம் ம்
ப்ரூவ் பண்ணிட்டார்.
ம்
ஏன்னா இவர் வளர்றாருங்கிறதுக்காக எம்ஜிஆர் வர்றது க இது பயந்தார் எம்ஜிஆர். இந்த ஆள் இப்போ பெருசாக வந்துடுவான்னு பயந்தார். ஜெயிச்சுட்டு போய் நின்று நான் உனக்கு எப்போ லாயலாக இருப்பேன்னு சொன்னார். அப்புறம் தான் வச்சாங்க. ஜெயலலிதா அது பயந்தாங்க அந்த அந்த அம்மா. ஆனால் பதவி கொடுத்தாங்க. கல்வி அமைச்சரெல்லாம் இருந்தார், அவர் இருந்தார். பதவியெல்லாம் கொடுத்தாங்க. இது ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தாங்க. அதனால தான் ஜெயலலிதாவுக்கு பிரச்சனை வரும்போது தலைவர்களாக இருந்த செம்மலையோ பொன்னையனோ தம்பிதுரையோ யாரையுமே எடுக்காமல் விட்டதுக்கு காரணம், அவங்கெல்லாம் சொந்த செல்வாக்கில் ஜெயிக்கிற ஆட்கள்.
ம்
அவங்க தேர்ந்தெடுத்தது பன்னீர்செல்வத்தை. இவங்க இல்லைன்னா பன்னீர்செல்வம் வர முடியாது. இப்போ எங்கள் அண்ணன் தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட எம்ஜிஆர் வந்து ஓட்டு போட்டு சொன்னாலும் எங்கள் அண்ணனுக்கு ஓட்டு விழுவாதுங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். எங்கள் அண்ணன் தனியாக கட்சி நடத்தாரு, போனி ஆகலை, ஒருத்தன் வந்து சேரல. அவருக்கு தலைமை பதவி கிடையாது.
அது இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிற, தலைவருடைய முக்கியத்துவம் சொல்கிறேன். எங்கள் அண்ணன் பணமறுத்து பட்டியல் நிற்கிறார். எம்ஜிஆருக்கு ரொம்ப க்ளோஸுங்கிறதுனால இவர் உள்ளே வந்தாக்கா நமக்கு செல்வாக்கு போய்டுன்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளாரே அவரை வந்து கழுத்த இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் நடக்குது. இந்தியன் எக்ஸ்பிரஸில் போடுறான், good for minister bad for speaker. இவர் ஸ்பீக்கராக இருக்கிறார். இவர் வந்து எம்ஜிஆர் வந்து ஜ அமெரிக்காவில் வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கிற நேரத்தில் அது ஸ்பீக்கராக இருக்கிற ராஜாராமுக்கு வந்து பேடாக இருக்குது எலெக்ஷனு, மினிஸ்டராக இருக்கிற பொன்னையனுக்கு நல்லா இருக்குதுன்னு போட்டாங்க. அப்போ நான் எப்போவுமே இந்த எலெக்ஷன் நடக்கும் போதெல்லாம் என்ன ஒரு தடவை கூப்பிட்டுருவார், கொஞ்சம் தொகுதி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாடாம்பார். ஆனால் போகிறேன், ப பணம் எடுத்து விட்டு போகிற போகிறேன். ஒரு இடத்துல வந்து இருபது பேர் தோரணம் கட்டுறதுக்கு எல்லாம் இதெல்லாம் அதிமுக தோரணத்தை கட்டுறதுக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நான் இப்போ எங்கள் பசங்களோட ஒரு பத்து பேரோட போய் இது பண்ணும்போது, என்னங்க இது பண்ணுறீங்க, என்ன ராஜாராமுக்கு தானே நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்னு. என்னது ராஜாராம்க்கா ஒரு ஓட்டு விழுவாது, ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ என்னங்க அதிமுக கூடிய கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ரெட்டை இலைக்கு தாங்க போடுவோம், ராஜாராமன் இங்கே வர முடியாது தெரிஞ்சுக்க. நாங்கள் நீங்கள் ரெட்டை இலைக்கே போடுங்க, நீங்கள் வேறு யாருக்கும் போடாது, ராஜாராம் போடவே போடாதீங்க, ரெட்டை இலைக்கு போடுங்கன்ட்டு வந்துட்டு. ரெட்டை இலையும் ராஜாராமும் ஒன்றுங்கிறது கூட தெரியாத அளவில் இருந்தானுங்க அவனுக்கு. ரிசல்ட் எப்படி வந்து தெரியுங்களா? Good for minister bad for ஸ்பீக்கர்னு போட்ட செய்திக்கு ராஜாராம் பல ஆயிரக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். பொன்னையும் தப்பிச்சார். ரிவர்ஸ். இதெல்லாம் என்னன்னா எங்கள் அண்ணனுக்கு சொந்த செல்வாக்கு இல்லை. எம்ஜிஆர் வர்ற வரலும் அவருக்கு வந்து ஆதரவு சரியாகவே இல்லை. தொகுதியில் அவருக்கு நிலைமை மோசமாக இருக்குது. எம்ஜிஆர் படத்தை வச்சு ஒரு சில இதை கூட்டத்தை போட்டாங்க, அப்படியே டேர்ன் ஆச்சு. டேர்ன் ஆனோன்னு சொன்னேன், நல்ல த திரும்பி இருக்குது எம்ஜிஆர் இது. அதுக்கு முன்னாடி நின்ன போதும் அப்படித்தான் திமுக இருந்து அதிமுக வந்தார். எம்ஜிஆர் வந்து பேசினார், கூட்டம் வந்து நின்றுச்சு, ஜெய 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 நின்று. அப்போ நாங்கள் சொன்னோம், உனக்கு வெற்றி நிச்சயம். எம்ஜிஆர் அவர் அப்படியே சொன்னார், நீங்கள் இவ்வளோ பேசியிருக்கீங்க, இதுக்கப்புறம் நான் தோத்தேன்னா என்னால் தான் தோத்துச்சுன்னு அர்த்தம், எனக்கு கஷ்டம் பயமாக இருக்குதுங்க, ஜெயிச்சா உங்களால் தான். அப்படி ஜெயிச்சார். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து அதிமுகவில் சீட்டு கேட்குறார், வேட்பாளர் இதை கேட்குறார். போய் பா ஜெயலலிதா பீரியடு போய் கேட்குறாரு. அங்கே போயிட்டு வந்து கண்டிப்பாக சீட்டு கிடச்சிருந்த அங்கிள் அப்படின்னாரு. எப்படி அப்படின்னு கேட்டாங்க. உனக்கு என்ன தகுதி இருக்குது வேட்பாளர் நிற்கிறதுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், என் தொகுதியில் என் ஜாதிக்காரர் இவ்வளோ பேர் இருக்காங்க, என்னுடைய தொழிற்சாலைகள் இது இருக்குது, இதெல்லாம் இருக்குது, அதனால் நான் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன். நான் நான் சொன்னேன், சத்தியமாக உனக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஏன் இவ்வளோ செல்வாக்கு இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். செல்வாக்கு இருக்குதுன்னு நீ ஏன் நின்றுக்க, என்கிட்ட ஏன் வர்ற, அவ்வளோதான் சொல்கிறேன். அதே தான் ஆச்சு. சீட்டு கொடுக்கல அவருக்கு, நீ போய் நின்றுக்கான்ட்டாங்க. நீ தான் இவ்வளோ வச்சிருக்க, ஏன் நான் எதுக்கு பண்ணிட்டாங்க தம்மா. அதே தான் இப்போ அண்ணாமலை பண்ண ஒரு முட்டாள்தனம் பண்ணார். இன்றைக்கி ஒரு கட்சி விட்டு அவர் வெளியே அமிச்சு இன்றைக்கி பாவம் தடுமாறிட்டு இருக்கார். அமித்ஷா வரும்போது அண்ணாமலைன்னு பேசும்போது நான் கை தட்டாக்க அமித்ஷா சும்மா இருப்பாரா? இப்போ நம்மளை விட பெரிய ஆளா? இதெல்லாம் அரசியல். இது இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, செங்கோட்டையனுக்கு வந்து செங்கோட்டையனுக்கு எவ்வளோ பெரிய செல்வாக்கான மனிதராக இருந்தார் தெரியுங்களா? நாவலர் வந்து ரெண்டாவது இடத்துல ஜெயலலிதா கிட்ட, மூணாவது இடத்துல பட்டுட்டு யார் யாரோ இருக்காங்க, நாலாவது இடத்துல எங்கள் அண்ணன் ராஜாராம் இருக்கார். சட்டை பண்ண மாட்டாருங்க யாரையும்,
ம். செங்கோட்டையனா?
சட்டையே பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு அவர். ஏன்னா ஜெயலலிதா ஒன்று நேரடியாக போய் பார்க்கக்கூடிய ஆள் அவர். யாருடைய பர்மிஷனும் தேவையில்லை.
ஆனால் ஜெயலலிதாவே அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கினதாக சொல்கிறாங்க.
ஜெயலலிதா நீக்கினாங்க. இந்த ச சசிகலா கொஞ்சம் கை அப்பர் ஹேண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் இவர் கொஞ்சம் அடிபட்டார். ஆனால் அந்த மகிட்ட லாயலாக நின்றுட்டார் நின்றார் தப்பிச்சுக்கிட்டார்.
ம் ம்
ஜெயலலிதா உழுவ ஆரம்பிச்சு சசிகலா கை ஓங்கின போது இவர் இறங்கினார்.
ம் ம்
அப்படித்தான் இறங்கினார். பர்கூரில் தேர்தலில் அந்த மாதிரி நிற்கும் போது அங்கே நின்னாக்கோ நீங்கள் தோத்துருவீங்க, ஜெயிக்கவே முடியாதுங்கிறார். அந்த மாதிரி சீஃப் மினிஸ்டராக இருக்குது.
ம்
ஒரு சீஃப் மினிஸ்டர்னாலும் என்னை தோக்கடிச்சிருவாங்களான்னு கேட்டுச்சு அந்த அம்மா.
ம்.
சுகவனங்கிற ஒரு ஆள் அட்ரஸ் தெரியாத ஆள் தோக்கடிச்சிட்டு போயிட்டாருங்க.
ஆ.
பத்தாயிரம் ஓட்டுக்கு மேலே தோத்துச்சு. முதலமைச்சராக இருந்து தோற்று போன மூணு பேர் ஜெயலலிதா ஒன்று, ஒன்று வந்து வி என் ஜானகி, ஒன்று வந்து பக்தவச்சலம், இன்னொன்று வந்து இந்த அம்மா.
ம் ம் ம்
முதலமைச்சராக இருந்து தோற்று போனவங்க தமிழ்நாடு அரசியலே இவங்க மூணு பேர் தான்.
ம் ம் ம்.
அப்புறம் தான் என்ன பண்ணுறது தடுமாறின போது காங்கத்தில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சார். அதுல இருந்து தான் அந்த அம்மா செங்கோட்டையை வச்சது தான் சட்டங்கிற மாதிரி இருந்தாங்க. இன்னொருத்தர் வந்து ராஜா கண்ணப்பன், இன்றைக்கி அவரும் அந்த திமுக இருக்கார். ராஜா கண்ணப்பன் வச்சது தான் சட்டம், அந்த அளவுக்கு இருந்தாங்க.
இப்போ செங்கோட்டையனை வந்து
இப்படிப்பட்டவங்களையெல்லாம் இவர் துரத்தி விட்டாக்கா என்ன பண்ண போறீங்க?
ம் இல்லை, அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து திமுகவினுடைய பி டீமாக செங்கோட்டையன் செயல்படுறாரு, கட்சியிலேருந்து ஒதுக்கி வச்சவங்க யாரு கூட நீங்கள் பழகக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னோமோ அவங்கள்ட்ட எல்லாம் இவர் தொடர்பில் இருக்கிறாரு, அப்போ துரோகம் வந்து இழைச்சிட்டு இருக்கிறாரு, அதனால தான் நீக்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
அதை பழனிசாமி சொல்லக்கூடாது, வேற யார் வேணாலும் சொல்லலாம்.
ம் ம் ம்
யார் கால் கடி இப்போ நீ விஜய்க்கு போயிட்டு இருக்கிற அப்புறம் நீ என்ன டீமு? இன்னைக்கு வரலும் வந்து ஒன்று வந்து பாஜகவுடைய பி டீம் தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
என்னைக்காவது கட்சி குழப்பத்துக்கு நீ வந்து உங்கள் உன் கூட்டத்தை கூட்டி இருக்கிற நீ அமித்ஷா கிட்ட தானே போய் பேசுகிற.
ம்.
இந்த ஆள் சொல்கிறாரு திமுக கூட பி டீம், வெக்கம் இல்லை உனக்கு? உன்னை ஒன்று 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 பி டீமாக கூட வச்சுக்கிட்டு உனக்கு இசட் டீமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க, எக்ஸ் டீமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அட்ரஸ் இல்லாத ஆளாக இருக்கு. பத்து தடவை தோல்வி அடைஞ்சிருக்கு, அதில் புரியல. உன்னை மக்கள் நிராகரிச்சுட்டாங்க, இன்னும் என்ன தான் பண்ணுவாங்க? கடைசி மூணு தேர்தலில் நிற்காமே விட்டுவிட்ட, பயந்து ஓடி போயிட்டு கட்சியாக நடத்துகிற நீ.
இவ்வளவுலையும் யாரோ கொடுத்த அந்த ப பதவியை விடாம பத்திரமா பிடிச்சிக்கிட்டு இருக்கிற எப்படிப்பட்ட ஆள் நீ?
ஆனால் இவங்க எல்லாம் சேர்ந்து இருந்தால் தானே பலம். அது ஏன் எடப்பாடிக்கு தெரியல?
அவருக்கு தெரியாதுங்க. அவங்க வந்தால் தன்னை ஓரம் கட்டி போடுவாங்க.
ம்
அதிமுக இருக்கிற மிகப்பெரிய பிர பிரச்சனையே அந்த தலைவர்கள் தான்.
ம் ம்.
அவங்க தலைவர்கள் நல்லா இருந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் இல்லைன்னா இதை ஜெயலலிதா உடனே வந்தாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா போனதுக்கப்புறம் அதிமுக தலைமை இல்லாமல் போயிடுச்சு. இல்லை சொல்லிக்கிற மாதிரி யார் இருக்கிறா? இத்தனை நாள் இப்போ இந்த ஒரு மாதமாக நீங்கள் வந்து பழனிசாமி பற்றி யாராவது பேசுகிறீங்களா? ஒரு எதிர்கட்சி தலைவர் அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஒரு மீடியா ஏதாவது எதிர்கட்சி தலைவர் சொன்னாலும் என்னைக்காவது ஹெட்லைன்ஸில் அவர் வந்திருக்காரு? இப்போ தான் வர்றாரு. செங்கோட்டையனை நீக்கினார். பா எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அப்பனும் அவனும் சண்டை போட்டதுக்கு அப்புறம் ஹெட்லைன்ஸுக்கு வந்தாங்களோ அதுதான் செய்தி. அரசியல் ரீதியான செய்தி இல்லை. இவரை நீக்கினார் அவரை நீக்கினாங்கிறது அவங்கள பற்றி வந்திருக்கிற நெகட்டிவ் செய்தி. அதே தான் இப்போ பழனிசாமிக்கு வந்திருக்கு நெகட்டிவ் செய்தி. செங்கோட்டையனை நீக்கினார், இனி என்ன செய்ய போறாருன்னு க பரிதாபமாக தான் கேட்குறீங்க. ஆக அது ஒரு பாசிட்டிவ் செய்தி இல்லை. திமுக மடக்கி கேட்ட கேள்விக்கு ஸ்டாலின் திணறல்னு போட்டிங்கன்னா தான் செய்தி. அதை விட்டுட்டு பழனிசாமி என்ன செய்வார்னு போடுறீங்க. பரிதாபத்துக்கு மாட்டிக்கிட்டாருன்னு அந்த அந்த மாதிரி தலைப்பு வந்தால் என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி தலைப்பு தானே வந்து.
இப்போ செங்கோட்டையன் சொல்கிறாரு, நான் வந்து திமுகவினுடைய பி டீம் இல்லை, நீங்கள் தான் ஏ ஒன். இந்த கொடநாடு விஷயத்தை வந்து இது பண்ணி பேசுகிறாரு. மூன்று நான்கு கொலைகள் நடந்திருக்கு, அதில் ஏன் வந்து இன்னும் நடவடிக்கை எடுக்கலை? உங்களுடைய ஆட்சி காலத்தில் நடவடிக்கை எடுக்கலை. திமுக ஸ்டாலின் அவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாரு? அப்போ உங்களுக்குள்ளால என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
இதுக்கு பதில் சொல்லணும்.
ம்
இந்த கேள்வி எல்லாரும் தான் கேட்குறாங்க. கொடநாடு இதை பற்றி ஏன் கேட்குறாங்க?
ம்
சில கேஸுகள்லாம் எடுக்கக்கூடாதுங்க.
ம்
ராஜீவ்காந்தி மரணம் இன்றைக்கு உள்ள யாருக்கா தெரியுமா யாரால் நடந்ததுன்னு? யார் யாரே கணக்காட்டிவிட்டாங்க. கடைசியில் பிரபாகரன் மேலே தலை போட்டு பழியை போட்டு போயிட்டாங்க.
ம்
உண்மையான குற்றவாளி இன்றைக்கி உள்ள யாருக்கும் தெரியாது.
ம்
ரொம்ப ஃபேமஸ்ன்னு எடுத்திங்கன்னா அறுபத்தி மூணாம் வருஷம் கென்னடி கொலை வழக்குங்க.
ம்
அமெரிக்க ஜனாதிபதி கென்னடி கொலை, இன்றைக்கு உள்ள கொலையாளி யாருன்னு தெரியாது.
ஆ
ஆஸ்வால்டுன்னு ஒருத்தனை பிடிச்சாங்க, அவன் தான் கொன்னான்னு.
ம் ம்
அவனை கோர்ட்டு கூப்பிட்டு வர்றாங்க. ஜாக் ரூபின்னு ஒருத்தன் வந்து கோர்ட்டு கூப்பிட்டு வர்ற வழியில் பெரிய பணக்காரன் அவன்.
ம்
போலீஸ் பாதுகாப்பில் இருக்கும்போது கூட்டிகிட்டு வரும்போது துப்பாக்கியில் சுடுறான். டிவியில் அப்படியே வருது, சுட்டு கொல்றது அப்படியே.
ஓ ஆ
ஒரு கொலையை வந்து டிவி கேமராவை முன்னாடி நடந்த கொலை அது.
ம் ம்
அடுத்த பத்தாவது நிமிஷம் ஜாக் ரூபி வாஸ் கில்டு.
ம் ம்
அதோட கொன்னடி கொலையில் யார் சம்பந்தங்கிறது எந்த எவிடன்ஸ் எல்லாம் போயிடுச்சு.
ஓ
அறுபத்தி மூணாம் வருஷம் இன்றைக்கி ஏதோ ஆச்சு, நாற்பது வருஷம் ஆச்சு, இன்றைக்கு வரல யாருக்கும் தெரியாது.
ம் ம்
அது மாதிரி பல க கொலை வழக்குகள் இருக்குது. அதோட இதெல்லாம் இதுவும் சேர்ந்து போயிடும்.
ம் ம்.
இந்த சிபிஐ நடக்கிற இதெல்லாம் இதெல்லாம் இது கொடநாடு வழக்கு இதெல்லாம் அதில் அதோடு சேர்ந்து போயிடும்.
ம். இல்லை, இந்த அரசியலில் முதன்மையாக அதிகாரத்தோட இருக்கிறவங்கள பாதுகாக்கிறதுக்கு, இல்லைன்னா அதிகாரம் யாருக்கு தேவையோ அவங்க நடத்தக்கூடிய நாடகங்களா இதெல்லாம்?
ஆமாம். இப்போ இந்திரா காந்தி கொலை வழக்கில் யாரை நீங்கள் பிடிச்சிங்க? யார் இது பண்ணீங்க? எல்லாரும் சேர்த்து போயிட்டான்றீங்க, முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்.
யாருக்கு இந்திரா காந்தி கொலை வழக்கில் வந்து யாரை குற்ற குற்றவாளின்னு தூக்கில் போட்டீங்க? அவ்வளோதான். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் யாரை பிடிச்சிங்க? இன்றைக்கி வரலும் யாரும் வெளியே வரலையே, மேட்ரு வரலையே. கூட்டிக்கிட்டு வந்தது மரகதம் சந்திரசேகர்னு சொல்லி ராஜீவ்காந்தி மந்திரி சபையில் இருக்கிற அந்த அமைச்சர் வீட்டில் தான் அந்த கொலைகாரன் தங்கி இருக்கிறான்.
ம் ம்.
அவங்க பொண்ணு ம லதா பிரியகுமாரோ என்னமோ பேர், அந்த பொண்ணு தான் கூட்டிகிட்டு வருது சிவராஜனையும் தனுவையும்.
ம்.
இன்றைக்கி வரலும் அவங்க வீட்டில் விசாரிக்கலையே, மரகதம் சந்திரசேகர் வீட்டில் விசாரிக்கலையே.
ம் ம். ம்.
எப்போவுமே ஒரு கொலை ஒன்று நடந்ததுன்னா, ஒரு இது நடந்ததுன்னா அதனால் யாருக்கு உடனடியாக பலன் கிடைச்சதுன்னு பார்த்தாக்கா அவங்கள தான் முதல்ல போய் பிடிக்கணும்.
ம்.
அந்த வகையில் பலன் கிடைச்சது வந்து நரசிம்மராவ்.
ம்.
நரசிம்மராவ் வந்து ஏன் விசாரிக்கலை நீங்கள்?
ம்.
ஜெயலலிதா அடுத்த பலன் கிடைச்சது, ஜெயலலிதா ஏன் விசாரிக்கலை நீங்கள்?
அதை தொடர்ந்து ஆட்சியில் வந்தாங்க.
ஆ உடனே அவ அப்போ அது வரையில் வந்து திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் ராஜீவ்காந்தி எது பண்ண அந்த ஒருத்தர் பாக்கியம் கலைஞர் ஒருத்தர் தாங்க ஜெயிச்சார்.
ம். ஆமாம்.
இன்றைக்கி ஒன்று இதெல்லாம் வந்து சில காரணங்களுக்காக சில விஷயங்களை மறைப்பாங்க.
ம்.
இந்திரா காந்தி கொலை கொலையில் வந்து இந்த தாக்கர் நடராஜன் கமிஷன் போட்டாங்க. தாக்கருங்கிற ஒரு க ஜட்ஜு, நடராஜன்ற ஒரு ஜட்ஜு, ரெண்டு பற்றியும் போட்டு கமிஷன் போட்டாங்க. Detail of suspicion points towards அப்படின்னு காட்டினாங்க.
ம்.
ஒருத்தரை கு குற்றவாளி ஆக்குனாங்க. ஆக்ஷன் ஒன்றும் எடுக்கலையே,
ம் ம் ம்.
ஆக்ஷன் ஒன்றும் எடுக்கலையே.
ம். அப்போ இப்படி தான் நடக்கும் எல்லா எல்லா விஷயங்களும்.
அப்படிதான். ஏன்னா
அரசியல் கொலைகளுக்கெல்லாம் இப்படி தான்.
இதெல்லாம் வராது, இதெல்லாம் கொடநாடு கேஸ் வராது.
ம்.
அதே மாதிரி தான் கரூர் கேஸு சிபிஐ கிட்ட கொடுத்தாச்சுங்க, ஃபினிஷ்டு, முடிஞ்சு போச்சு. இது ஏன்னு அவங்களும் நாங்கள் வந்து வாங்கின சம்பளத்துக்கு பத்து இடத்துல போய் விசாரிக்கிற மாதிரி விசாரித்து நாலஞ்சு ஹெட்லைன்ஸ் வாங்கிட்டு விசாரிச்சு ஏதாவது கணக்கு காட்டிட்டு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
நல்லா சிபிஐ ஆஃபீஸராக இருக்கிறதாங்க இருக்கிறதுலே நல்ல வேலை.
ம்.
ஒரு வேலையும் செய்யாமல் வேண்டியதெல்லாம் சம்பளம் வாங்கிக்கலாம்.
தொடர்ந்து பேசுவோம் அரசியல் நிகழ்வுகள் குறித்து. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.